அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாருமில்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கு பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளும் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் நாள்தோறும் குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு விளக்கம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த விளக்கங்கள் நாம் எங்கிருந்து உங்களுக்கு தருகிறோம் என்றால், சமகாலத்தில் கிடைத்த மார்க்க பொக்கிஷம் பி. ஜெயினுலாப்தீன் அவர்களுடைய விளக்கங்களில் இருந்து தான் உங்களுக்கு நாம் இந்த விஷயங்களை கடத்துகிறோம். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. நாள்தோறும் தவறாமல் நம்மளுடைய நேரையில் கலந்து கொள்ளும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் அந்த ஏக இறைவன் அருள் புரிவானாக. இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு பொருத்தமில்லாத வசன எண்கள்.
பொருத்தமில்லாத வசன எண்கள் அச்சிடப்பட்ட திருக்குர்ஆன் பிரதிகளில் ஒவ்வொரு வசனத்தின் இறுதியில் அந்த வசனத்தின் எண்ணை குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னிலையில் எழுதப்பட்ட பிரதிகளிலும் அவர்களுக்கு பின்னர் உஸ்மான் அலி அவர்களது ஆட்சியில் எழுதப்பட்ட பிரதிகளிலும் இவ்வாறு எண்கள் போடப்படவில்லை. பிற்காலத்தில் வந்தவர்கள்தான் எண்களை குறிப்பிட்டனர். பல இடங்களில் ஏற்கத்தக்க வகையில் எண்கள் போடப்பட்டு இருந்தாலும் சில இடங்களில் பொருத்தமில்லாமலும் எண்கள் இடப்பட்டுள்ளனர். கருத்து முழுமை பெறாத இடங்களில் பொருத்தமில்லாமலும் வசனங்களுக்கு எண்களிட்டுள்ளனர். சில இடங்களில் ஏழு வாயை ஒரு வசனமாகவும் பயனிலையை இன்னொரு வசனமாகவும் குறிப்பிடுகிறார்கள். இரண்டையும் சேர்த்து ஒரு வசனமாக குறிப்பிடும்போதுதான் அதனுடைய பொருள் முழுமையாக பெறும். சில இடங்களில் கருத்து ஒரு வசனமாகவும் அந்த கருத்திலிருந்து விதிவிலக்கு இன்னொரு வசனமாகவும் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த இரண்டையும் சேர்த்து ஒரு எண்ணாக அவர்கள் அமைத்திருந்தால் அது புரிந்து கொள்வதற்கு எளிதாக இருந்திருக்கும். பொருத்தமில்லாமல் எண்களிடப்பட்ட வசனங்களை இணைத்து நம்முடைய தமிழாக்கத்தில் மொழிபெயர்த்துள்ளோம். அதை அடையாளம் காட்டவே 26 என்ற எண்ணை குறிப்பிட்டுள்ளோம். வசனத்திற்கு எண்கள் இட்டத்தில் போதுமான கவனம் செலுத்தவில்லை என்பதை திருக்குர்ஆன் தொகுக்கப்பட்ட வரலாறு என்ற தலைப்பில் வசனங்கள் என்ற எண்கள் என்ற உட்தலைப்பில் விரிவாக விளக்கியிருக்கிறார்கள். சரியா? அது அவர் ஆராய்ச்சி செய்து நமக்கு சொன்ன ஒரு விடயம் இது. ஆனால் குர்ஆன் யாராலும் கையை வைக்க முடியாது என்பதுதான் உண்மை. எண்கள் ஏன் இட்டார்கள் என்றால் அந்த எண்ணிற்கேற்ப வசனங்களுக்கு விளக்கங்களை கொடுப்பதற்காகத்தான். ஒருபோதும் இறைவனுடைய மார்க்கத்தை யாராலும் மாற்றி அமைக்க முடியாது என்பது உண்மை. ஆகையால் அனைவரும் இறைவன் சொன்ன அந்த வார்த்தையை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு பயணித்தால் சிறந்ததாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஹுதுஹு ஹிஃப்ஸுஹுமா வஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதைத் தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவை இரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வஅதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிஸ்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலா அல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். இறை தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றும் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ரஸாக்கமுல்லா ஹைர். அனைவரும் கடந்து சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறீர்கள். மிக சிறப்பு. இருந்தாலும் நீங்கள் அனைவரும் அந்த லைக்கை தட்டாமல் யூடியூபுடைய பொது விதியான லைக்கை கண்டிப்பாக நீங்கள் இட வேண்டும் என்பது கட்டாயம். அந்த லைக் உங்களால் போட முடியவில்லை. அந்த 2 லைக்கும் நான் போட்டது என்னுடைய சேனலிலிருந்து.
அதனால் உங்களுக்கு லைக்கை போடவே உங்களுக்கு தோண மாட்டேங்குதுங்கும் போது நீங்கள்லாம் வந்து அப்படின்னு சொல்லிடுவேன். இருந்தாலும் அது ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டு நீங்கள் இவன்லாம் மார்க்கம் சொல்ல வந்துட்டானா அப்படின்னு நீங்கள் திருப்பி என்னை கேட்பீங்க. ஆகையால் நீங்கள் லைட் போட்டால் போடுங்க, போடாட்டி போங்க, ஒரு பிரச்சனை இல்லை என்பதை உங்களுக்கு திரும்பி சொல்லிக் கொள்கிறேன். கிடைப்பது கண்டிப்பாக கிடைக்கும் இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ். நன்றி. ஒரு விஷயத்தை, புது விஷயத்தை சொல்ல விரும்பினேன். நேற்று வந்து நான் வந்து ஃபேஸ்புக்கை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நிகழ்வு, அது நேற்று நடந்ததா இல்லை எப்போ நடந்ததுன்னு தெரியாது. ஒரு கார் காத்து கொண்டிருக்கிறது. ஒரு வீதியில் ஒரு கார் காத்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது அதன் வழியாக வந்த ஒரு பைக்கில் வந்த ஒருவர் தன்னுடைய வீட்டுக்குள் நுழைகிறார். அவருடைய இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு இறங்கும் பொழுது அங்கே நின்று கொண்டிருந்த அந்த காரிலிருந்து ஒருவன் இறங்கி திறந்து வைத்திருந்த கதவிலிருந்து உட்புகுந்து மிளகாப்பொடியை அவர் மீது முகத்தில் தூவிவிட்டு அந்த குழந்தையை கடத்துகிறான். இருந்தாலும் அந்த தகப்பன் தன் பிள்ளையை காப்பாற்றுவதற்கு ஓடி போய் முயற்சி செய்கிறார். இருந்தாலும் காப்பாற்ற முடியவில்லை. உடனடியாக காவல் நிலையத்துக்கு சொல்லி துரிதமாக செயல்பட்டிருக்கிறார். பிறகு காவல்துறையும் துரிதமாக செயல்பட்டு எல்லைகளை மூடிவிட்டு பிள்ளையை தேட ஆரம்பித்தனார்கள். ஒரு வழியாக புறவழிச்சாலையில் ஒரு பாலத்திற்கு அடியில் அந்த குழந்தையை மீட்டு எடுத்தார்கள். காவல்துறைக்கு மிக்க நன்றி. இது போலத்தான் நாம் கவனமற்ற நிலையில் இருக்கக்கூடாது. இப்பொழுது குழந்தை திருட்டும், கிட்னி திருட்டும், உடல் உறுப்பு திருட்டு, பாலிசி போட்டுட்டு பாலிசிக்காகவே கொலை செய்வது, சாக நிலையில் இருக்கும் பொழுது அவரை அந்த நேரத்தில் பாலிசியை போட்டு இன்சூரன்ஸு போட்டு அவர் மறுபடியும் சாவடிக்கிறது, இந்தமாரி விஷயங்கள் பல விதமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு ஒன்று ஒன்று தான் பொருளாதாரம். பொருளாதாரத்தை தேடி மனிதன் அலைகிறான். காரணம், இந்த அரசாங்கங்கள் மனிதனுக்கு எளிய வகையில் பொருளாதாரம் கிடைக்கப்பெறாவிட்டால் அவர்களுக்கு இந்த மாரி யோசனைகளை செய்து அவர்கள் பிற உயிர்களை சக உயிர்களை சாகடிக்கவும் துணிகிறார்கள். இதற்கு ஒரே காரணம் அரசாங்கம்தான் காரணம்.
என்னதான் மனிதன் திருடுகிறான் அப்படி இப்படி என்று சொன்னாலும் அது லட்சத்தில் ஒருத்தவனாக இருக்க வேண்டும், கோடியில் ஒருவனாக இருக்க வேண்டும். எல்லாரையும் நாம் திருத்த முடியும் என்றால் முடியாது. எவனாவது ஒரு மொள்ளமாரி இருப்பான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனாலும் அரசாங்கங்கள் மக்களுக்குரிய அந்த பொருளாதாரத்தை இலகுவாக கொடுத்துவிட்டால் அவர்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு, இலவச நீர், இலவச தண்ணீர், மருத்துவம், படிப்பு ஆகிய அனைத்தையும் அரசாங்கம் அந்த குடும்பத்திற்கு கொடுத்து விட்டால் அந்த குடும்பம் மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாது, அங்கே இருக்கும் பொருளாதாரத்தை சுரண்ட பார்க்காது, திருட பார்க்காது என்பதுதான் உண்மை. ஆனால் அரசாங்கங்கள் அந்த திருட்டுத்தனமான வேலைகளை அரசாங்கங்கள் செய்துவிட்டு மனிதர்களுக்கு தண்டனை கொடுக்கிறார்கள். அரசாங்கத்தில் இருப்பவன் திருடினால் ஒருபோதும் அவனை அதிகாரமோ எதுவுமே அவனை ஒரு தண்டனை கொடுக்க முடியவில்லை. அப்படியே தண்டனை கொடுத்தாலும் அவன் சுபபோக வாழ்க்கையை அந்த ஜெயிலில் வாழ்கிறான். திரும்பவும் வந்து அதே வேலையை தான் அவன் பார்க்கிறான். ஆனால் எளிய மனிதன் ஒரு விஷயம் வயிற்றுக்காக செய்துவிட்டால் அவனை கொலை செய்கிறார்கள், தண்டனை ஏற்றுகிறார்கள், அனைத்தும் செய்கிறார்கள். ஆனால் சமமாக நீதி வழங்கப்படுகிறதா என்றால் சமமாக ஒருபோதும் நீதி வழங்கப்பட என்பதுதான் உண்மை. கோடியில் ஒருவனுக்கு நல்லது நடக்கிறது. அதை காட்டி நாங்கள் அனைவரும் நீதிமான்கள் என்று அனைவரும் சொல்லிக் கொள்கிறார்கள். ஒருபோதும் அது ஏற்க முடியாது. இறைவன் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறான். அதற்கான நீதியை கண்டிப்பாக அந்த மகசர் மைதானத்தில் யுக முடிவு நாளில், இறுதி தீர்ப்பு நாளில் அங்கே இறைவனிடம் தப்பிக்க முடியாது என்பதை ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், என்னுடைய மனைவி வந்து மூன்றாவது லைக்கை போட்டுவிட்டார். ஆக மொத்தத்தில் நாங்கள் மட்டுமே லைக்கு போட்டிருக்கிறோம். நீங்கள் மௌனமாகவும் மிக கவனமாகவும் உட்கார்ந்து இவன் எங்கேயாவது எதையாவது புலம்ப மாட்டானா, அதை எடுத்து கொண்டு போய் யார்ட்டையாவது காட்ட மாட்டோமா அப்படின்னு உட்காந்துக்கிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு ஊட மீன் ஊட ஊர் மீன் வரும் அளவு காத்திருக்குமா கொக்கு அப்படிங்கிற மாரி உட்காந்துருக்கீங்க. அந்த மாரி நபர்களுக்கு நான் சொல்ல போகிற பதில், காரி துப்புற அளவுக்கு கோபம் வருது உள்ளுக்குள்ளே. இருந்தாலும் அப்படி சொல்ல முடியாது, பொதுத்தலமாக இருக்கிறதுனால.
உங்களை கடந்து போக வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். நீங்கள் செய்கிற இந்த விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு கோவத்தை உண்டாக்குது. இருந்தாலும் பொதுத்தளத்தில் வந்துடுறோமா, அதனால் பொதுத்தளத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குதுன்ட்டு அவங்க பொய்யா ஒரு விஷயத்த வச்சுருக்காங்க. அதனால் அது மாதிரி நடிக்க வேண்டியதாக இருக்குது. சரியா இல்லையா? நடிக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொருத்தவனும் உண்மையானவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா நடித்தாதான் இந்த வெகுஜன மக்கள்கிட்டருந்து இப்போ தப்பிக்கவும் முடியும், இந்த அரசாங்கத்திலேருந்து தப்பிக்க முடியும். அதுதான் உண்மை. அவ்வளோ கோபம் இருக்குது நல்லவர்களுக்கு, அவ்வளோ கோபம் இருக்குது. என்ன என்ன பண்ணுறது? அதிகாரம் தீயவர்களிடம் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன போல தகுதியற்றவர்களிடம்தான் மறுமை நாள் நெருக்கத்தில் பொறுப்புகள் போகும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அப்படி போய் தான் ஆகணும். போகவில்லை என்றால் ஹதீஸு தப்பாயிடும். சரியா? அதனால் கண்டிப்பாக தகுதியற்றவர்களிடம்தான் பொறுப்பு போகும். அதனால் நாம் நல்லது செய்ய எண்ணுபவர்கள், நல்லது செய்து கொண்டிருப்பவர்கள், அவர்கள் அந்த அந்த அவர்களிடமிருந்து தூரமாக சென்று நாம் அனைத்தையும் செய்ய வேண்டும். அப்படி செய்தாலும் உண்மையை எப்படி சொல்கிறது, பாலாங்கிற ஒரு பையன் அவன் நல்லது செய்கிறானா, இல்லை கெட்டது செய்கிறானா, இல்லை தெரிஞ்சு செய்கிறானா, இல்லை தெரியாமல் செய்கிறானா, இல்லை மாட்டிக்கிட்டானா, இல்லை என்னான்னு கதை தெரியல. இப்போ அந்த பையனை பற்றி தான் சமூக வலைத்தளங்களில் மிக பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. அது என்ன விஷயம் ஒன்றும் புரியல. இன்ஷா அல்லாஹ் தெரிய வரும். அவதூறுகளை பரப்புகிறார்களா இல்லை உண்மையை சொல்கிறார்களா என்பதே புரிய மாட்டேங்குது. ஏன்னா எவனுமே உண்மையை சொல்ல மாட்டேங்கிறான். ஏதாவது உள்குத்து வச்சுக்கிட்டு தான் பேசுகிறானோ, ஏதாவது உள்குத்து வச்சு தான் செய்கிறாங்க. நூல் பிடிச்சிட்டே போனால் அது போய் நிற்க போகிறது வேறு இடத்துல நிற்க போகுது. ஒரு சின்ன ஒரு செய்தி. அது நான் எங்கேருந்து கேட்டேன்னா, தமிழ் பொக்கிஷன் ஒரு பையன் சொன்னான். உலகத்தில் எந்த அரசாங்கம் அமைக்கப்படணும்னாலும் அதில் ஒரு ஐயா ஒரு என்ன சொல்கிறது முடிவெடுக்கிறதுனாலும் அந்த மாநிலத்திலேயோ நாட்டுக்கோ ஒரு விஷயத்தை செய்யணுங்கிறதுனாலும் அப்டேட் பண்ணணுன்னா அந்த கம்பெனிகளை தான் கேட்கணுமா. அதாவது 3 கம்பெனி இருக்குது. அந்த 3 கம்பெனி சொல்கிற விஷயங்களை தான் அவங்க நிர்ணயிக்கணும். யார் இங்கே வந்து என்ன சொல்கிறது, இந்த பொருளாதார அமைச்சர் இருப்பார்ல, நிதியமைச்சர், அந்த நிதியமைச்சர் அவங்க பேசி தான் கேட்கணுமா. அவரு தான் ஆர்டர் சொல்லணுமா. ஏன்னா அவங்க தான் எல்லா அரசியல்வாதிகளும் எல்லா நாடுகளுக்கும் பணத்தை பட்டுவாடா செய்கிற பேங்க் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஷேர் ஹோல்டர், அதாவது மாதிரி நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கம்பெனி, 3 கம்பெனி இருக்குது.
அதுக்கிட்ட தான் அவ்வளோ விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு என்ன தான் போராடினாலும், என்ன தான் செஞ்சாலும், என்ன தான் பண்ணாலும் அவனை சொல்லாமல் அந்த விஷயம் நடக்காதுங்கிற மாதிரி அந்த பையன் கொண்டு வரான். அப்படி தானே உண்மையாக என்னங்கிறது தெரியாது. அதேமாரி தான் டீப் ஸ்டேட்டுங்கிறாங்க, ஒவ்வொரு விஷயமா சொல்கிறாங்க. மக்களை வந்து மக்கள் போராட்டத்தில் உலக வங்கிக்கோ இல்லை உலக வர்த்தகத்துக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் தான் அந்த அந்த விஷயம் வெற்றி பெறுது. இல்லைன்னா அந்த அவங்க போராடுற போராட்டம் வெற்றி பெறாது. அதை மீறியும் ஒரு விஷயம் நடக்குதுன்னா மக்கள் தீர்க்கமாகவும் மூர்க்கமாகவும் அதில் இருந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பெறுது. அந்த இது இல்லைன்னா எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கேப்பு கிடச்சிட்டா போதும், ஒரு ஒரு சின்ன ஒரு நூல் இடையில ஒரு விஷயம் கிடச்சிட்டா போதும், அரசாங்கங்கள் தானாகவே கலைச்சி விட்டுருது, மக்களை வந்து இது பண்ணி விட்டுடுது. அதுக்கு வந்து நம்ம சக மனிதர்களே காரணமாகவும் இருக்கிறாங்க. அதுமாரி உலகத்தில் நடக்கும் எல்லா விஷயங்கள்லையும் ஒரு இக்கண்ணா இருக்குது. அந்த இக்கண்ணா தான் ரொம்ப பயங்கரமான இக்கண்ணாவாக இருக்குது. என்ன புரியுதா? அதனால் நம்ம வந்து ஜாகிரதையாகவும் மிக தெளிவாகவும் திறமையாகவும் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறவனை நல்லவனா கெட்டவனாங்கிறத நாம் ஒருபோதும் அறிய மாட்டோம். அறிந்தவன் இறைவன் மட்டுமே என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் நாம் அனைவரும் தொழுது துவா செய்து இறைவனிடத்தில் பாதுகாப்பு பெற்று முன்னேறி செல்லதான் முடியுமே தவிர, ஏனென்றால் அனைத்து விஷயங்களையும் இறைவன் மறைத்து வைத்திருக்கிறான். அனைத்து விஷயங்களும் தெரிந்துவிட்டால் நாம் வாழ முடியாது என்பதுதான் உண்மை. அதனால் இறைவன் என்ன சொல்கிறானோ அதை நாம் கேட்டுக்கொண்டும், நபிகள் நாயகம் என்ன சொன்னார்களோ அந்த வழிமுறை கடந்து அந்த வழிமுறையில் செல்லக்கூடியவர்களாகவும் இருந்து அந்த உயர்தரமான சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதே நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து. இன்ஷா அல்லாஹ் நன்மையை ஏவுங்கள், தீமையை தடுங்கள், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், அந்த உயர்தரமான சொர்க்கம் அடையக்கூடியதற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி. மிக குறைவாக வாங்க ஆரிஃப் அவர்களே, ஆரிஃப் அவர்களே வாங்க. அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக மொத்தத்தில் 4 லைக்கு, 2 லைக்கு நான், 2 லைக்கு நீங்கள். ஆனால் வந்து வந்துட்டு போயிட்டுருக்காங்க. வந்துட்டு போகிறவங்க எல்லாம் உண்மையான மனிதர்களா இல்லை இந்த பாட்டுங்கன்னு யூடியூப்பில் அந்த பாட்டா அப்படிங்கிறது தெரியல. எதுவாக இருந்தாலும் வியூஸ் கிடச்சிருச்சு நம்மளுக்குன்னு போயிட்டுருக்க வேண்டியதான்.
சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி. என்னன்னா, ஒருத்தவனை திட்டுறோம். எப்படி திட்டுறோம்னா, அவன் தயார் பண்ண விஷயத்தை வச்சுக்கிட்டு அவனே திட்டுறான். இதுதான் கொடுமை. உலகத்தில் உள்ள எல்லா பயலும் அவனை திட்டுறோம். ஆனால் அதை தயாரிச்சதே அவன் தாங்கிறத மறந்து திட்டுறோம். அதுதான் பெரிய கொடுமை. அது அவன் மொத்தத்தில் அவன்கிட்ட போய் டேட்டா கொடுத்து கொடுத்து அவன் நம்மளை கரெக்டாக கணிச்சு அவன் பாட்டு நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கான் வயிற்றுல. அதுதான் சரியான ஒரு விஷயம் இதில். நான் அப்போ என்ன சொல்கிறது, அவ்வளோதான். நம்ம நாடெல்லாம் வந்து ஒரு நாடு தனக்கு சுயமான விஷயங்களை தன்னை மக்களை காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த நாடு அதுவாகவே தயார் பண்ணணும். அது உள்நாட்டதாக இருக்கணும். அப்போ தான் தன்னுடைய நாட்டு மக்களுடைய எந்த ஒரு விவரமும் வெளி மாநிலம் வெளிநாடுகளுக்கு செல்லாது. ஆனால் எப்படியா இருக்குது இந்த யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, என்னென்ன கன்றாவியோ எல்லா கன்றாவியும் யூரோப் கண்ட்ரியில் தான் இருக்குது. எல்லாமே அமெரிக்காவும் இஸ்ரேலும் நிர்ணயிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்கள பற்றி திட்டுறது அவனுடைய என்னது, அவனுடைய அவன் தயாரித்த இந்த ஆப்பு, அதாவது என்ன சொல்லுவாங்க அதுக்கு தமிழில், செயலிகள். சரியா? இந்த செயலிகளில் நம்ம உட்காந்துக்கிட்டு அவனையே திட்டிகிட்டு உட்காந்துருக்கோம். அதாவது என்னென்னா, நம்ம என்ன ஓட்டத்தில் என்ன இருக்குங்கிறத நம்ம இந்தியாவில் என்ன எத்தனை பேர் நம்மளை அவங்க ஆதரிக்கிறாங்க, எத்தனை பேர் திட்டுறாங்க, என்னென்ன எவன் என்னென்ன ஐடியா பண்ணுறான், எந்தெந்த முறையில் பேசுகிறான், எப்படி எப்படிலாம் இயங்குறான்ங்கிறத லைவ்லையும் போட்டு காட்டுறோம், உட்காந்து படமாகவும் போட்டு காட்டுறோம், ஷார்ட்ஸாக போட்டு காட்டுறோம். ஆக மொத்தத்தில் நம்ம யாருங்கிறத அவங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அவன் என்ன பண்ணுறான், ஆஹா இதானா, இவ்வளோதானா, இந்த நாட்டில் இவ்வளோதானா, சரி ஓகே ஒரு ரெண்டு அடி அடிப்போம் அப்படின்னு அடிச்சு விட்றான். நம்மளுக்கு ஊசி தேவைப்படுதா ஊசியை வித்துடுறான். கொரோனாவை பரப்பி என்னென்ன என்னென்ன செய்ய முடியுமோ டேட்டா வச்சுக்கிட்டு அவன் எல்லா விஷயத்தையும் எல்லா நாட்டுக்கும் கலகத்தை உண்டாக்குறான், பாம்பு போடுறான், நாடுகளுக்கு இடையே சண்டையை மூட்டி விட்றான், வியாபாரத்தை பண்ணுறான். எல்லா விஷயத்தையும் நம்ம இப்படி உட்காந்துக்கிட்டு வாசிக்கிட்டு நம்மளுடைய காரியங்களை அவன்கிட்ட கரெக்டாக கொடுத்துட்றோம். டெய்லியும் காலைல இந்த ஏந்திரிச்சு உட்காந்துலேருந்து சாயந்தரம் நைட்டு படுக்க போகிற வரைக்கும் நான் யாருங்கிறத நம்ம வந்து அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் யூரோப் கண்ட்ரிக்கும் கொடுத்துட்றோம் டேட்டாவை. அவன் ஜாலியாக என்ன பண்ணுறான், ஆஹா அப்படியா கதை, சரி இதை தயார் பண்ணி அனுப்புங்கப்பா இந்தியாவுக்கு, அதை தயார் பண்ணி அனுப்புங்கப்பா, இதை இன்னைக்கு பாம்பு போடுங்கப்பா, இன்னைக்கு அவனை அடிப்பா, இவனுக்கு இங்கே கலகத்தை பண்ணி கொடுப்பா, இங்கே ஒரு சண்டையை உருவாக்குப்பா, இங்கே ஒரு விஷயத்தை உருவாக்கு, என்னென்னமோ ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளும் அதுக்கு உட்காந்துக்கிட்டு அதன்படி ஓட்டிக்கிட்டு கிடக்குறோம். நல்ல ஒரு விளக்கமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சிந்திக்கிறவன் சிந்திப்பீங்க, எதுவுமே தெரியாதவன் டெய்லி எப்போ உட்காந்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு புலம்பிக்கிட்டு கிளம்புங்க இன்ஷா அல்லாஹ். அது வந்து இறைவன் தான் உங்களை நாடு உங்களை வந்து சிந்திக்க வைக்கணுங்கிறது அங்கேயும் இறைவன் தான் இருக்கான் இன்ஷா அல்லாஹ். நல்ல ஒரு சிறந்த சமுதாயமாக அந்த இறைவன் தான் உருவாக்கணும்.
அனைவரும் தொழுவுங்க, துவா செய்யுங்க, குர்ஆன் ஓதுங்க, நன்மை ஏவுங்க, தீமையை தடுங்க. நன்றி. நாளை அடுத்த நேரத்தில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.